ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் சாம்பைக்காய் ரெட்டு வாட்டர் ஆப்பிள் நம்ம ஃபஸ்ட் டைம் காய் வந்திருக்கு. நிறையவே பூ வந்தது போன தடவையும் இந்த தடவையும். ஆனால் இப்போ ஒரு 10 பூ தான் காய் ஆகிருக்கு. கீழே பூவும் இருக்குது, காயும் இருக்குது, நிறைய பிஞ்சும் இருக்குது. நல்ல ஸ்வீட்டாக இருக்கிற வாட்டர் ஆப்பிள், பன்னீர் வாட்டர் ஆப்பிள்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். பாருங்கள், நல்லா ஸ்வீட்டாக இருக்கும், நல்லா டார்க் ரெட்டாகும், நல்லா வெயிட்டாக இருக்கும், நல்லா ஒவ்வொரு பழம் பெருசாக இருக்கும், டேஸ்ட்டு நல்லா இனிப்பாகவே இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஈஸியாக வளர்க்கலாம். அது ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸு. இது வாங்கிட்டு வந்து ஈஸியாக எல்லாருமே வளர்க்கலாம். ரொம்ப ஈஸியாகவே சீக்கிரமாகவே வந்துடுது. இந்த மரமே 2 வருஷம் பழக்கமுள்ள மரம் தான், சீக்கிரமாகவே பெருசாகிடுச்சு. நாங்கள் அதுக்கு வளமெல்லாம் போட முடியாத ஒரு இடத்துல வச்சுருக்குறோம். ரொம்ப மண்ணெல்லாம் வெட்டி மண் வளம் போட முடியாத இடத்துல வாட்டர் டேங்க் கிட்ட வச்சுருக்கிறதுனால வெட்ட முடியாது. மேல் டாப்பில் தான் வளம் போடுறோம். அதனால் நீங்கள் நல்ல இடத்துல வச்சிங்கன்னா நல்லாவே பெருசு பெருசாகவே நிறையவே காய் வரும். ஒன்று வச்சிங்கனாவே போதும், ரொம்ப பழங்கள் கொடுக்கக்கூடியது. நிறையவே இது கிடைக்கும். சீசனே இல்லை இதுக்கு, 3 மாதம் குடும்பம்லாம் வரும், நிறையாவே கிடைக்கும். அதனால் நீங்கள் அது நல்ல பெரிய மரமாகக்கூடியது, மாமரம் அந்த மாதிரி ஆகக்கூடியது. அதனால் அந்த மாதிரி இடமா பார்த்து வைக்கணும். நாங்கள் இது ஃப்ரண்டில் தான் வச்சுருக்கோம், நிழலுக்கு தான் வச்சுருக்குறோம். உங்களுக்கு எப்படி சௌகரியமாக அப்படி வச்சுக்கலாம். இது நல்லா உடம்புக்கு நல்லது, நீர் சத்து நிறைஞ்ச ஒரு பழம், எல்லாருக்குமே சாப்பிடலாம். இது விதையே இதில் வரும். விதை வந்து இந்த பழத்துக்கு மேல் பாகத்தில் இருக்கும். அதை பிச்சிங்கன்னா அதையவே நீங்கள் மறுபடியும் ரீப்ரொடக்ஷன் பண்ணலாம். இல்லைன்னா நம்ம நர்சரியிலேருந்து தை வாங்கிட்டு வந்து வைக்கிறது ரொம்ப ஈஸி. ஏன்னா பட்டிங் அந்த செடிகள்லாம் சீக்கிரமாகவே காய் வந்துடும். நீங்களும் ஒன்று ட்ரை பண்ணுங்கள். க்ரீனும் நல்லாயிருக்கும்.
இதில் 3 கலர் இருக்குது. 3 கலருமே நல்லாயிருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட் இருக்கும். இப்போ இந்த ரெட்டு வந்து டார்க் மெரூன் கலர் ஆகும். இது நீங்கள் கடையிலெல்லாம் பழக்கடைகளெல்லாம் வாங்குறதுக்கு அவ்வளோ சீக்கிரமாக கிடைக்காது. இந்த சீசனுக்கு மட்டும்தான் கிடைக்கும். நம்ம வீட்டில் இருந்தால் ஒரு இது எப்போவுமே காய்ச்சிட்ருக்கிற மரம் தான் அது. ஒரு மரம் இருந்தால் நிழலுக்கும் ஆகும், நமக்கு பழங்களும் கிடைக்கும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது நீர் சத்து நிறைஞ்சிருக்கிறதுனால அத்தனையும் ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. என்னோடய சேனல் பார்க்குறவங்களுக்கு எல்லாமே நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.